வணக்கம் biggbossseason eight. இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. நேற்று ராணுவ அந்த கோட்டை மீறி எங்கிட்டு போனதுக்கு அவ்வளோ கற்று கற்றுன ரூல்ஸ்னு அப்படி கற்று கற்றுன மஞ்சரி இன்றைக்கி வந்து இப்போ பாய்ஸ் டீமுக்கு பாய்ஸ் டீம் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. அதாவது பாய்ஸ் டீம் வந்து அவங்க செங்கோல் எடுத்து ஒளிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து திருடுறதுக்காக அவங்க மஞ்சரியும் தர்சிகாவும் உள்ளே போயிட்டாங்க. அதை வந்து நம்ம ராஜா பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே கொடு கொடுன்னு திருப்பி ஓடி வந்துட்டாங்க. அவங்க வந்து பாய்ஸ் டீம் வந்து ராஜா வீட்டு மக்கள் வந்து ராஜா நாட்டு மக்கள் வந்து கேட்குறாங்க, மஞ்சரியை கூப்பிட்டு அந்த நாட்டு படைத்தளபதியை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் தானே உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே போய் சொல்கிறாங்கங்க, நான் வரவில்லை, நான் வந்து அணிகலன்களை எடுக்கத்தான் வந்தேன் நான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அணிகலன்களை எடுக்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை நான் போகலை, தர்சிகா தான் போனாங்க, அவங்க தான் போனாங்க, அந்த நாட்டு மக்களில் ஒருத்தவங்க தான் போனாங்க அப்படின்னு சொல்லி அப்பட்டமான பொய். அவங்களுக்கு அந்த உள்ளே போனேன், ஆமாம் நான் தான் உள்ளே போனேன், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலைமையே இல்லை. ஸோ நேற்று வந்து அவ்வளோ பேசின மஞ்சரி இன்றைக்கி வந்து அப்படியே மாற்றி வேறு மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய உண்மையான கேரக்டர் இதுதான், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதா இல்லை ரூல்ஸ் பிரேக் பண்ணுறதா அப்படின்னு. பிரேக் பண்ணுறது ஓகே, பட் வந்து அது அவங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இது ஒன்று எங்கிட்ட ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு வந்து ராயன் வந்து வச்சு செய்கிறான் மஞ்சரியை, செம்மையாக பண்ணுறாப்புல. ஸோ நீங்கள் அவங்களுக்கு வந்து ரூல்ஸை மீறிட்டு ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசே கிடையாதா அப்படின்னு. ஸோ அங்கே வந்து ம பவித்ரா வந்து ராணியும் நம்ம சௌந்தர்யாவும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா செங்கலை எங்கேயோ வச்சுருப்பாங்க, ஒருவேளை அந்த அந்தரங்கத்தில் வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறாங்க பவித்ரா. அந்தரங்கம்னா என்னையா, அந்த புறத்தை தான் அந்தரங்கம்னு சொல்கிறாங்க. கடைசி வரை அந்த நேமே தெரியல அவங்களுக்கு, அந்த புறம் அப்படிங்கிற வேர்டே தெரியல. உடனே சௌந்தர்யா தூங்கும் இடம் என்று கூறுங்கள் அப்படிங்கிறாங்க. இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கோமாளி கூட்டம் என்னங்க இப்போ ராஜா ராணி டாஸ்க் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ராஜாவாவது பரவாயில்ல, ராணிலாம் சுத்த வேஸ்ட்டு போல இருக்குது, சும்மா உட்காந்துட்டே தான் இருக்காங்க, ஒரு ஐடியாவும் கொடுக்க மாட்றாங்க, ஒன்றும் இல்லை சும்மா. அப்புறம் வந்து நம்ம மஞ்சரி அவங்க படைத்தளபதி வந்து ஹை பிச்சில் கத்துறாரு ராயனை பார்த்து. ராயன் என்ன, அவர் என்ன ஹை பிச்சில் கத்துறாரு அப்படின்னு ஆங்கில வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு மாறி வந்துட்டாங்க போல இருக்குது. ஸோ அவங்க வந்து உடனே பர்சனல் இம்பேக்ட் எடுத்துட்டாங்க. உடனே ரெண்டு பேரும் போய் கேட்குறாங்க சமரசம் பண்ணுறதுக்கு. உடனே ராணி வந்து ச இது பண்ணி நீங்கள் போய் சமரசம் பண்ணுங்கள், தர்சிகாவை அக்செப்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு போய் கேட்குறாங்க. படைத்தளபதி வராரு. ஸோ ரெண்டு பேரும் சமரசம்லாம் பண்ண முடியாது, நாங்கள் வந்து தடைகளை உடைக்கிறதுக்கு தான் கேட்க போகிறோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவோட படைத்தளபதி தீபக் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ I think ஏதாவது அந்த கோட்டை தி தாண்டி போகிறத போகிறதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று கேட்க போகிறாங்கன்னு தெரியுது. பார்ப்போம் எப்படின்னு. கேர்ள்ஸ் டீம் வந்து ரொம்ப டல்லாகவே விளாட்றாங்க, என்னன்னு தெரில. அங்கிட்டு அன்சிதாவுக்கும் வர்ஷினிக்கும் சண்டை வந்துச்சு. ஸோ வர்ஷினி வந்து ஒரு பொம்மை செய்வாங்க, அதை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக தூக்கி போடுவாங்க. அப்படி உடனே அன்சிதா கோவம் வந்துடும், எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம், நீ என்ன விளாண்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு நல்லா வர்ஷினியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படின்னு கேர்ள்ஸ் டீம் அந்த செங்கோலை எடுப்பாங்களா இல்லை திருப்பி மாட்டிக்கிறாங்களா அப்படின்னு.